ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அரிசி மாவு புட்டு தான் பார்க்க போகிறோம். அரிசி மாவு புட்டுக்கு தேவையானது அரை டம்ளர் தண்ணி, கொஞ்சோண்டு உப்பு, அது ரெண்டையும் போட்டு அதில் நல்லா பிசைஞ்சுக்கணும். உப்பு சும்மா கொஞ்சமாக போட்டால் போதும். நிறையா தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசையும் போதே அந்த உதிரி உதிரியாக வரும். அந்த மாதிரி இருந்தால் தான் புட்டு நல்லாயிருக்கும். இல்லாட்டினா நிறையா தண்ணி போச்சுன்னா களி மாதிரி போயிடும். அதனால நல்லா இருக்க நல்லா அப்படி நல்லா நச்சுட்டு நம்ம கையிலே எடுத்து பார்க்கணும். அதுக்கப்புறம் இட்லி சட்டி அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி வச்சுக்கணும். தண்ணியை ஊற்றி வச்சதுக்கப்புறம் மூடியை எப்படி போடணும் அப்படின்னு பார்த்தா நிமித்தி வைக்கக்கூடாது. இந்த மாதிரி நிமித்தி வைக்காமல் குப்பரை வச்சு வச்சாதான் வந்து நல்லா ஈஸியாகவும் எடுக்கலாம், அதில் ஒட்டாமையும் வரும். அதனால குப்பரை வச்சு கவுத்திட்டு அதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணணும்னா இட்லி துண்டு இருக்குது பார்த்தீங்களா, ஏதாவது ஒரு வெள்ளை துண்டை வந்து ஃபுல்லாக அப்படி போட்டு வச்சுக்கணும். போட்டு வச்சுட்டு அந்த பிசைஞ்சு வச்ச மாவத்திக்கு அதில் வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சிடணும். அதுக்கு முன் அந்த டயத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா தேங்காய் ஒரு தேங்காய் அல்லது அரை முடி தேங்காய், நம்மளுக்கு எவ்வளோ தேங்காய் தேவையோ அவ்வளோ தேங்காவையும் நம்ம திருவி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அது வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து அதில் வந்து கொஞ்சம் ஜீனியையும் தேங்காய் பூவையும் போட்டு நல்லா பிசையணும். தண்ணி மட்டும் கம்மியாக ஊற்றுனா தான் அது வந்து நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். அதனால அதை மட்டும் மறந்துடாதீங்க. நான் சொன்னது சரியாக இந்த நான் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு புட்டு செம்ம டேஸ்ட்டாகவே இருக்கும். திரும்ப திரும்ப சாப்பிடணும் போல தோணும். ஸ்பூனில் கிண்டாமல் கையிலேயே நல்லா பிசைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில்.